Group Insurance எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம செலுத்துறது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு நான் இலகுவாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ நம்ம பிசியில் குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. குரோமை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போய் என்ன டைப் பண்ண போகிறீங்கன்னா கருவூலம் அப்படின்னு டைப் பண்ணுங்க. பண்ணியாச்சா? ஓகே, கருவூலம் டைப் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கருவூலம் டாட் டிஎன் அப்படின்னு இருக்கா, டிஎன்ஜிஓவி, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பிறகு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஒவ்வொரு காலம்ஸ் இருக்குது பாருங்கள், தெரியுதா? அதில் லாஸ்ட்டாக ஒன்று இருக்குது பாருங்கள், செல்லான், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக உள்ளதை லாஸ்ட்டாக உள்ளதை கிளிக் பண்ண பிறகு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு செலுத்துவோர் வகை பப்ளிக்கு, செலுத்துபவர் குறியீடு எண் முப்பது, இது ஆட்டோமேட்டிக்காக உள்ளது, அதில் இருக்கணும். அடுத்தது செலுத்துபவர் பெயர், அந்த மாதிரி வருமான வரி, ஃபோன் நம்பரு, வட்டாரம், என்ன நகரம், கிராம ஊராட்சி. இப்போ நம்ம வந்து தாலுக்கா கிராம ஊராட்சி போட்டுருவோம். மாநிலம் தமிழ்நாடு. இப்போ வந்து செலுத்துவோர் பெயர் வந்துருவோமா? இதில் எப்படி பண்ண போகிறீங்கன்னா, இப்போ வந்து ஊராட்சி செயலராக இருக்கிறீங்க, அவர் எந்த பஞ்சாயத்தில் வேலை பார்க்குறாரோ அந்த பஞ்சாயத்தோட பிரசிடெண்ட்டு அந்த பஞ்சாயத்து நேமை போட்டுறணும். தி பிரசிடெண்ட்டு நான் அண்ணாப்பட்டேன்னு போடுறேன் உதாரணத்துக்கு. பேன் கார்டு நம்பர் விருப்பப்பட்டவங்க போடலாம், போட தேவையில்லை. ஆனால் கண்டிப்பாக ஃபோன் நம்பர் நீங்கள் கண்டிப்பாக போட்டே ஆகணும். எங்கேயெல்லாம் அந்த ரெட் கலர் ஸ்டார் இருக்கோ கண்டிப்பாக நம்ம அப்ளை பண்ணணும். அதில் உங்கள் ஃபோன் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிடுங்க. அடுத்தபடியாக வட்டாரம் தெருன்னு இருக்குது, அதில் வந்து நீங்கள் உங்களோட பிளாக் நேமை போட்டுருங்க. நான் என்னுடைய பிளாக் வேதாரண்யம், அதை நான் டைப் பண்ணிடுறேன். அடுத்தபடியாக அதில் வந்து நகரம் கிராமம்னு இருக்கும், அதில் வந்து தாலுக்காவும் உங்களுடைய ஊராட்சி நேமையும் போட்டுருங்க. நான் வேதாரண்யம், நான் ஊராட்சியை என் ஊராட்சியை நான் அதில் போட்டுடுறேன். அதுக்கப்புறம் மாநிலம் தமிழ்நாடு, அது ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. அடுத்தது அஞ்சல் குறியீடு எண், அதில் வந்து உங்களுடைய பின்கோடு நம்பரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து ஆதார் நம்பர் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை, அது உங்களோட இஷ்டம், போடலாம், போடாமல் இருக்கலாம். அதே மாதிரி இன்னொரு காலமில் மின்னஞ்சல் குறியீடுன்னு இருக்கும், அதுவும் நீங்கள் போடலாம், போடாமல் இருக்கலாம். அடுத்தபடியாக நம்ம எந்த மாதத்தில் நம்ம வந்து இப்போ Group Insurance கட்ட போகிறோங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கிறது. இப்போ நான் நவம்பர் மாதம் நான் வந்து கட்ட போகிறேன் குரூப் இன்சூரன்ஸு, அதில் ஒன்று ஒன்றாந்தேதி நான் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது எந்த முடிவு, அந்த மாதத்தில் முப்பதாந்தேதி முடிவு, அந்த ஒரு மாதம் நம்ம கட்ட போகிறோம். அடுத்தது மாவட்டம், நான் நாகப்பட்டினம் மாவட்டத்தை நான் சூஸ் பண்ணிக்கிறேன்.
சில பேருக்கு லோட் ஆகும், ஒரு பத்து செகண்டு இருபது செகண்டு கூட ஆகலாம். சில பேருக்கு உடனே ஆயிரும். அது சர்வர் பொறுத்து அமையும். அப்புறம் வந்து துறையின் பெயர், அது எல்லாருக்கும் உள்ள காமனாக உள்ளது தான். Zero four two zero two அதிலே வந்துடும் பாருங்கள். Rural development and Panchayat Raj வந்துருச்சா? ரைட்டு. இது வந்து காமனாக உள்ளது, எல்லாருக்கும் பொதுவாக உள்ளது. அடுத்ததில் தான் அலுவலக பெயருன்னு இருக்குது. அது வந்து ஒவ்வொரு பிளாக்குக்கும் உள்ள ஆக்ட் கோடு. இப்போ நான் வேதாரண்யத்துக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அதுக்கு உண்டான ஆக்ட் கோடை நான் போட போகிறேன். அது என்னன்னா நூறு அறநூறு இருபத்தெட்டு எங்கள் பிளாக்குக்கு உள்ளது. அதாவது வேதாரண்யம் பிளாக் உள்ள கோடு இதுதான். நீங்கள் எங்கேன்னு செலுத்துறதுங்கிறது தெரியணுமா இல்லையா? அதான் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கரெக்டாக போட்டுறணும். உங்கள் உங்கள் பிளாக்குக்குள்ள உங்கள் பிளாக்கில் என்ன நம்பர் வருமோ நீங்கள் பிளாக்கில் தெரிஞ்சுக்கிங்க. அடுத்தபடியாக துறையின் பெயர்னு கேட்டிருக்கு கீழே. அதுக்கும் ஒரு ஆக்ட் கோடு இருக்குது. என்ன அது அப்படின்னு சொன்னால் அதில் வரும் பாருங்கள், zero one six zero two. அதை நீங்கள் இதில் அப்ளை பண்ணிடுங்க. Zero one six zero two. அதில் டெஸ்ட் ஏரியா கரெக்டாக நம்ம அங்கே அனுப்புகிறோம், இந்த ஆக்டுக்கு தான் நம்ம அனுப்புகிறோங்கிறத அந்த நம்பருக்கு நம்ம அனுப்புகிறோம். அதை நீங்கள் கொடுத்துட்டு ஜெனரேட் சர்வீஸ்னு கொடுத்துருங்க. அதை கொடுத்த பிறகு கீழே வரியின் வகைன்னு கேட்டிருக்கு. அதாவது வரவின் வகை என்ன வகை, அதர்ன்னு கொடுங்க. அதர்ஸை கிளிக் பண்ணிட்டு துணை வகைன்னு ஒன்று இருக்கா, சப் டைப்பு, பக்கத்தில் ஒரு காலம் இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் என்ன பண்ண போகிறோம்னா ஆக்ட் நம்ம எந்த துறைக்கு நம்ம அனுப்புகிறோம் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமானது. தவறாக அனுப்பிட்டிங்கன்னா சிக்கலாக போயிடும். அந்த குரூப் இன்சூரன்ஸில் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். அதில் அந்த சென்டராக இருக்குது பாருங்கள், ஏ டபிள்யூன்னு ஆரம்பிக்குதா, அதுதான் சரியான ஆக்ட். இந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க, A W double two four nought four. இந்த நம்பர் ரொம்ப முக்கியம், இது எல்லாருக்கும் உள்ளது, காமனாக உள்ளது தான். அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செலுத்த வேண்டிய தொகை, நான் இப்போ வந்து குரூப் இன்சூரன்ஸு நான் செலுத்துகிறேன் நூற்றி பத்து ரூபா ஒரு மாதத்துக்கு. துறையின் குறியீடு அது நம்ம போட தேவையில்லை. அடுத்த குறிப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, குறிப்புகளில் யாருக்கு நம்ம செலுத்துகிறோம், யாருக்கு குரூப் இன்சூரன்ஸு கட்டுறோங்கிறத அதில் உங்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரியோடைய பேர், என்ன பொறுப்பு, என்ன இதில் நீங்கள் கட்டுறீங்க. அதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, அது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறோன்னு சொன்னால், எப்படி நம்ம குறியீடு பண்ணுறோன்னு சொன்னால் சொல்கிறேன். ரீமார்க் குறிப்புகள் இருக்குல்ல, அதில் போய் என்ன பண்ணுங்கன்னா, இப்போ நான் என் பேரை நான் அப்ளை பண்ணிடுறேன். அப்ளை பண்ணிட்டு பஞ்சாயத்து செக்ரட்டரி பிடி செக்குன்னு போட்டிருக்கேன், டாட் ஜிஎஸ்சி லோக்கல் படி லோக்கல் படிஸ்ன்னு போட்டுட்டு பக்கத்தில் எம்ப்ளாயிஸ் அப்படின்னு போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் எந்த மாதம் கட்டுறீங்களோ அந்த மாதத்தை நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிடுங்க. இப்போ உதாரணத்திற்கு இப்போ நான் நவம்பர் மாதம் நான் கட்டுறேன். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, புரியுதா? இந்த அந்த மாதத்துக்கு நான் வந்து Group Insurance கட்டுறேன்னு அர்த்தம். அடுத்தது ஆட் ரோன் இருக்குது பாருங்கள், அடுத்தது கீழே இருக்குது பாருங்கள். நீங்கள் எத்தனை பேருக்கு வேணால் கட்டிகிட்டே போயிட்டே இருக்கலாம், நம்ம ரோ கொடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த ஆட் ரோவில் அதே மாதிரி அதர்ஸை கிளிக் பண்ணிட்டேன், Group Insurance போட்டேன். அதுக்கப்புறம் அந்த அதே மாதிரி ஆக்ட்டு கரெக்டாக நான் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, இது என்னது? இது ஊராட்சி பங்கு தொகை நம்ம சொல்லுவோம்ல, இரநூத்தி அறுபத்தஞ்சி தனியாக, அது நம்ம அதையும் இதில் கட்டுறோம். அது எப்படின்னா இந்த இருக்குது பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள், அதாவது மேனேஜ்மெண்ட் கான்ட்ரிபியூஷன். இது வந்து நம்ம என்னது பங்கு தொகை கட்டுறோம்ல, அது மேனேஜ்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் இதில் போய் டைப் பண்ணணும், அவ்வளோதான் வித்தியாசம். மேலே அப்படியே காப்பி பண்ணிக்கிங்க. அந்த லோக்கல் படிஸை தூக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க, மேனேஜ்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் டைப் பண்ண போகிறீங்க. நான் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக நான் லிங்கில் அனுப்புகிறேன், நீங்கள் அதை நீங்கள் பார்த்து கூட நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். நான் மேலே சொன்ன மாதிரி தான் நம்ம எந்த மாதத்துக்கு கட்டுறோம் அந்த தேதியை போட்டுங்க, எண்டு தேதியும் போட்டுக்குங்க. இப்போ நம்ம பேரை அப்ளை பண்ணுறோம், மேனேஜ்மெண்ட்டு கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறோம். கொடுத்துட்டு ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு கொடுத்துட்றோம். கொடுத்தாச்சா? அடுத்த ஸ்டெப் வாங்க. அடுத்ததாக நான் சொன்னோம்ல, எத்தனை பேருக்கு வேணால் நம்ம என்ன செய்யலாம், ஆர்டரை கொடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ ஸ்வீப்பர் இருக்கார், அதே மாதிரி என்ன செய்யலாம், ஒரே டயத்தில் பத்து பேர் கொடுக்கலாம், எத்தனை பேராக கொடுக்கலாம், அதில் ஆர்டரை கொடுத்தா போதும். அடுத்ததாக கீழே பாருங்கள், நம்ம வந்து ஆன்லைனில் பண்ணுறோமா ஆஃப்லைனில் பண்ணுறோமா? இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் பண்ணுறங்கிறதுனால அங்கே பேங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பேங்கு வச்சுருக்கீங்களோ, இப்போ நீங்கள் வந்து ஃபோன்பே வச்சுருப்பீங்க, சில பேர் யூபிஐ பண்ணி வச்சுருக்கோம்ல, எந்த பேங்கில் வச்சுருக்கீங்களோ அதை பண்ணிக்கோங்க. நான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்றோம். கொடுத்த பிறகு இப்படி லோட் ஆகும். லோட் ஆயிடுச்சா? அதில் மேலே இருக்குது பாருங்கள், ஐஓபி நெட் பேங்கிங். சில பேர் நெட் பேங்கிங் வச்சுருப்பாங்க, நெட் பேங்கிங் மூலமாக பண்ணலாம். கீழே இருக்குது பாருங்கள், any bank net banking, debit card, யூபிஐன்னு இருக்கா? அதனால் மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே யூபிஐ தான் அதிகமாக வச்சுருப்போம். அதனால் என்ன செய்யுங்க, அந்த யூபிஐங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு பே நவ் கொடுத்துருங்க.
இந்த மாதிரி லோட் ஆகும். அந்த வந்துருச்சா? பார் கோடு வந்துருச்சா? கியூஆர் கோடு. அதில் போய் என்ன பண்ணிக்கலாம் நீங்கள்? நம்ம எப்படி நம்ம ஸ்கேன் பண்ணுவோமா இல்லையா, ஃபோன்பே, ஜிபே அந்த மாதிரி இதில் போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட்டு மேலே காமிக்கும். நீங்கள் அந்த அமௌண்ட்டை கட்டிடலாம். அதுக்கப்புறமா டவுன்லோட் செல்லான்னு இருக்கும். அதில் டவுன்லோட் செல்லான்னு இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம டவுன்லோட் பண்ணாட்டி கூட ஃபோனுக்கு நமக்கு மெசேஜ் வந்துடும். அந்த கோடை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்பர் வந்துடும். நம்ம திருப்பி நம்ம எடுக்க முடியலாட்டி கூட திருப்பி என்ன செஞ்சுக்கலாம், திருப்பி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இன்னும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்கள் மூலம் நான் தர இருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. நன்றி.